அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டாசினிக்கியோடைய மூலிகை, வசிய மூலிகை அப்படிங்கிற மூலிகையை பற்றியான ஒரு பதிவு. இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம் டீ கடை வச்சுருப்பவர்கள், மல்லிகை கடை வச்சுருப்பவர்கள், பழக்கடை வச்சுருப்பவர்கள், ஹோட்டல் நடத்துகிறவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றன்னைக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை ஒரு மக்களுக்கும் வியாபாரம் ஆகாமல் உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ முதல் போட்டு வியாபாரம் ஆக முடியாமல் எவ்வளவோ கஷ்டத்தில் கடன் தொல்லைகளில் இருப்பவர்கள், இந்த மாதிரியான பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பவர்கள், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், எத்தனையோ பரிகாரம் செஞ்சிட்டேன், எதை செஞ்சியும் எனக்கு வந்து ஒரு வகையான நிம்மதி இல்லை, வியாபாரம் ஓடலை, நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இது பார்த்திங்கன்னா தொட்டாசினிக்கியோடைய செடி. அது வந்து பூ பார்த்திங்கன்னா ஒரு வகையான ரோஸ் கலர் மாதிரியான பூ இருக்கும். இந்த செடியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வாங்கி வச்சு வளர்த்தலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி வந்து இது கொல்லிமலை பாருங்கள், சுற்றியும் மலை எல்லாமே பாருங்கள், மலை தான். இந்த கொல்லிமலையில் இந்த பதிவு இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதிவில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த தொட்டான் சினிங்கி பாருங்கள், ஃபுல்லாக நிறையா இருக்குது. இங்கே இருக்கிறது பூராமே தொட்டான் சினிங்கி தான் பாருங்கள், ஃபுல்லாக அங்கே பாருங்கள் எவ்வளோ வேணாலும் இருக்குது செடி. ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வளர்பிறை நாளில் மேக்சிமம் வெள்ளிக்கிழமை வளர்பிறையில் சுக்கிர ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, இந்த ரெண்டு டைமுக்குள்ளார ஒரு எலுமிச்சக்கனி ஒரு நாளாக அருந்து காவை கொடுத்துருங்க. இதுக்கு காவை கொடுத்துட்டு இந்த செடியை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி தொட்டிங்கன்னா சுருங்கிரும் பாருங்கள், தொட்டோன்னு சுருங்கிருச்சா? இதுதாங்க அதோடைய விஷயம். ஓகேங்களா? அந்த தலைக்கு வந்து வந்து அந்த செடிக்கு வந்து காவை கொடுத்துட்டு எலுமிச்சை பழத்தை நாளாக அரிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்படியே புழிஞ்சு விட்டு நசி மசி நசி மசி நசி மசின்னு சொல்லி ஒரு மூணு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் கலரில் இருக்கும், இதுதான் அடையாளம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை மட்டும் உருவுங்க, செடி வேரோடு பிடுங்கக்கூடாது. இலையை மட்டும் உரு உருவி எவ்வளோ தேவையோ உங்களுக்கு ஒரு கிலோவோ அரை கிலோவோ அதை வந்து உருவிக்குங்க. உருவிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு சேகரிச்சிருங்க. வீட்டில் போயிட்டு நல்லா மிக்சியில் பவுடராக அரைச்சிட்டு தினமும் நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதை வந்து பார்த்திங்கன்னா தெளித்து விடுங்க. வியாபாரம் செய்கிறதுக்கு முன்னாடி தெளித்து விடுங்க. அப்புறம் பாருங்கள், நீங்கள் என்ன முதல் போடுறீங்களோ அந்த முதல் அன்னன்னைக்கே இது விற்றுருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆதிகால பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் மக்களுக்காக எடுத்துருக்குறோம். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு செய்ய முடிஞ்சால் இந்த காரியத்தை செய்யுங்க. முடியாதவர்கள் ஐயா நீங்களே எங்களுக்கு அதுக்கு கொடுங்க அந்த மூலிகையை அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு அந்த மூலிகையை வாங்கி தருவேன். இல்லை அப்படின்னா அந்த அவளுடைய இலைகளுடைய மூலிகை வேணும்னாலும் உங்களுக்கு நான் வாங்கி கொடுப்பேன். இதை நீங்கள் வந்து தினசரி உங்களுடைய வியாபாரத்தில் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா வியாபாரம் நல்ல முறையில் ஓடும். இது வந்து நம்பிக்கையாக அந்த பதிவை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு. அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. எது தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட வாங்கிக்கிங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படும். நன்றி, மகிழ்ச்சி.